மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் இணையும் Blockbuster கூட்டணி. என்ன கூட்டணி, என்ன சீரியல்ல அண்ட் என்ன ஹை வோல்டேஜ் ட்ராக் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். நேற்றுக்கு நம்ம ஸ்டாலின் சார் இருக்காங்க இல்லையா, பாண்டியனா இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணி மீண்டும் டைரக்டர் டேவிட் அண்ட் ஒளிப்பதிவாளர் வெற்றி முத்துசுவாமியோட மேக்கிங் வீடியோ அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, என்ன சொல்ல வராங்க அப்படின்னா. அப்புறம் தான் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆகியிருக்கு, நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 டைரக்ட் பண்ண டைரக்டர் டேவிட் சார் தான் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 உடைய நியூ டைரக்டராக வந்திருக்காங்க. ப்ளஸ் அதே டிஓபி வெற்றி முத்துசுவாமி தான் இப்போ வந்து பிஎல்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரும் டேவிட் சார் அண்ட் வெற்றி. இவங்க காம்போல முன்னாடி பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1-உம் பாக்யலட்சுமியும் பேக் டு பேக் இவங்களுடைய டைரக்ஷன் அண்ட் டிஓபில தான் இருந்துச்சு. இப்போ சீசன் 2 ஸ்டார்ட் ஆகும்போது டேரக்டரும் டிஓபியும் சேஞ்ச் ஆகிட்டாங்க. விசி ரவி சார் தான் டைரக்ட் பண்ணாங்க. ஈவன் ராம் குமார் நினைக்கிறேன், அவங்க தான் நியூ டிஓபியா இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து ரெண்டு பேருமே சேஞ்ச் ஆகியிருக்காங்க அட் ஏ டைம்ல. இனிமே பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 உடைய இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா சீசன் 1 காம்போ தான் இருக்க போறாங்க. அந்த விஷயத்த மேக்கிங் வீடியோவோட நம்ம ஸ்டாலின் சார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எஸ், மறுபடியும் Blockbuster கூட்டணி வந்து இணைஞ்சிருக்காங்க. அண்ட் என்ன ஹை வோல்டேஜ் ட்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டாலின் சார் ஷேர் பண்ண அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஃபுல்லாக ரெயின் எஃபெக்ட். அது ஒரு ஒரிஜினல் ரெயின் கிடையாது, வெளியில இருந்து அந்த ஆர்டிஃபிஷியலாக ரெயின் வர வைப்பாங்க இல்லையா, பைப்பில் தண்ணியெல்லாம் அடிச்சு. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக ஹெவி ரெயின் எஃபெக்ட்ல நம்ம ஸ்டாலின் சார் வந்து அழறா மாதிரி சீக்வன்ஸ், ரொம்ப எமோஷனலான சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்டர் சார் வந்து அதை டைரக்ட் பண்ற அந்த சீக்வன்ஸ் தான் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அழுதுகிட்டே வந்து அது மீன் ஃபீலிங்காக உடஞ்சு போய் ஒரு கோவில்லையுமே உட்கார்ற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அரசியோடைய அந்த லவ் ட்ரூத் ரிவீல் ஆச்சா, இல்லை அவங்க மேரேஜே பண்ணிட்டு போயிட்டாங்களா அந்த சுகன்யாவோட ஹெல்ப்பால, எனக்கு தெரியல. Because நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்க பொண்ணுடைய ட்ரூத்தாக தான் இருக்கும் அப்படின்றனா. இந்த மேக்கிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவங்க குழந்தைய, ஒரு பெண் குழந்தைய தூக்கிட்டு இப்படி போவார். அவர் வந்து அப்படியே கொஞ்சம் ஃபீலிங்காக அப்படி பார்ப்பாரு. ஸோ அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அரசு ரிலேட்டடாக ஏதோ ஒரு ட்ரூத் தான் ரிவீல் ஆகியிருக்கு அப்படின்னு எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக தோணுது. ரொம்ப எஃபர்ட்ஸ் எடுத்து இந்த சீன்ஸை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த வீடியோ மூலமாகவே தெரிய வருது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம், நியர்லி ரொம்ப இயர்க்கு அப்புறம், 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் இதே சேம் காம்போ வந்து ஒன் செகண்ட் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபியூ மினிட்ஸ் பேக் நம்ம வெங்கட் இருக்காங்க இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸில் இப்போ கரெக்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்ம பாண்டியன் வந்து பாட்ஷா பாயா மாறின தருணம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கையில் வந்து கெஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு குட்டி ரீல் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எடிட்ஸ்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அப்கமிங்கில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக், அதுவும் எமோஷனல் சென்டிமெண்ட்லாம் கலந்த ஒரு ட்ராக் வந்து வர இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.